திருவாவளவன் வந்து இருக்கிறது திமுக கூட்டணி அவர் அப்படிதானே அதெல்லாம் பெருசு அப்படித்தான சொல்வாரு தேசிய ஜனநாயக கூட்டணி திமுக விழுத்துகின்ற அளவுக்கு பொருந்திய கூட்டணியாக உருவாகி வருகிறது இருபத்தி ஆறு சட்டமன்ற பகுதியின் போது எங்கள் கூட்டணி தான் திமுகவை வீழ்த்தப் போகிற கூட்டணி என்பதை மக்கள் உணர்ந்து வருகிறார்கள் உறுதியாக இந்த மக்கள் விரோத ஆட்சியை தமிழ்நாட்டு மக்கள் முடிவு கொண்டு வருவார்கள் அப்பொழுது எங்களது கூட்டணியின் ஆட்சி தமிழ்நாட்டில் உருவாகும் என்பதுதான் எல்லோருக்கும் தெரிந்த ஒரு உண்மையாகும் இல்லை சார் நீங்க அமித்ஷா இல்ல இல்ல கூட்டணியில பாஜக தேசிய ஜனநாயக கூட்டணி இந்தியா முழுவதுக்குமாக பாரதிய ஜனதா கட்சி தலைமை ஏற்கிறது தமிழ்நாட்டிலேயும் திரு அமித்ஷா அவருடைய முயற்சியில தான் இந்த கூட்டணி பலப்பட்டு வருகிறது அவர் தான் அம்மாவுடைய கட்சி தமிழ்நாட்டில் தலைமையேற்கு சொல்லியிருக்காரு அவர் தான் வந்து என்ன சொல்லியிருக்காரு கிளியரா எங்களது கூட்டணி ஆட்சி அமைக்கும் சொல்லியிருக்காரு இதை நீங்க எப்படி வேணாலும் இன்டர்பிரட் பண்ணலாம் இப்போ நீங்க ஆயிரம் கேள்வி கேட்கலாம் ஆனா இந்த கேள்வி எல்லாம் நீங்க கேட்பது போல இந்த மக்கள் விரோத திமுக ஆட்சியின் செயல்பாடுகளை திசை மாற்றும் விதமாக தேவையில்லாமல் தேசிய ஜனநாயக கூட்டணி பலப்பட்டு வருவது தமிழ்நாட்டுக்கு நல்லது என்பது உணர்ந்தவர்கள் இது போன்ற தேவையற்ற கேள்விகளை கேட்க மாட்டார்கள் என்று சொல்லலாம் எடப்பாடி பழனிசாமி தான் சொல்றாரு அதுக்காக பதில் தெரியும் நீங்க மக்கள் விரோத ஆட்சியில தினம் ஒரு கொலை இது கஞ்சா போன்ற போதை மருந்து புழக்கம் பொதுமக்களுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை சிறிய திரும்பி முதல் மூதாட்டி வரை இன்றைக்கு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை தமிழ்நாட்டில் யாருக்குமே பாதுகாப்பு சீர்கட்ட நிலை இன்னும் சொல்ல போனால் விவசாயிகள் ஆசிரியர்கள் அரசு ஊழியர்கள் போக்குவரத்து தொழிலாளர்கள் மருத்துவர்கள் செவிலியர்கள் பகுதி நேர ஆசிரியர்கள் மின்சாரத்துறை ஊழியர்கள் மாற்றுத்திறனாளிகள் என அனைத்து தரப்பு மக்களுக்கும் இந்த ஆட்சியாளர்கள் சொன்ன தேர்தலுக்கு முன்னு சொன்ன வாக்குறுதிகள் நிறைவேற்றாமல் ஏமாற்றி வருவார்கள் வருகிறார்கள் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேங்கிறாங்க குடும்பத்துக்கு இன்றைக்கு தமிழ்நாட்டில் விலைவாசி உயர்வு இவர்களுடைய வரி உயர்வாலையும் இன்றைக்கு இவர்கள் இருக்கிற கட்டண உயர்வுகளாலேயே மாதம் ஆறாயிரம் ஏழாயிரம் ரூபாய் அதிகமாகிருக்கு அதை பற்றி எல்லாம் மக்கள் யோசித்து இந்த ஆட்சியை புறம் தள்ளுவதற்கான ஒரு மாற்று சக்தியாக எங்கள் கூட்டணியை பார்த்து வருகிறார்கள் அதில் வந்து இவர் அப்படி சொன்னாரே இப்படி சொன்னாரே அப்படின்னு கேட்கறது இது தேவையில்லாத கேள்வியாக நினைக்கிறேன் தமிழ்நாட்டில் அம்மாவுடைய கட்சியின் தலைமையில கூட்டணி அதன் தலைமையில் ஆட்சி அமைன்னு சொல்லிட்டாரு அது தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி என்று திரு அமித்ஷா சொல்லியிருக்காரு இதுல நீங்க இப்படி அப்படின்னு கேள்வி கேட்கறதுனால அமித்ஷா சொல்லியிருக்காரு நயனா நாயகன் சொல்றாரு அவர் சொல்லலாம் இவர் சொல்லலாம் யாரு சொல்லலையோ அவங்கள போய் நீங்க கேட்கறதை விட்டுட்டு தேசிய கூட்டணியில தெரியல பிரதமர் மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக முதல்வராக வேண்டும் என்பதற்காக இந்தியாவிற்கு அதுதான் பாதுகாப்பு இருக்கும் இந்தியாவின் நலனுக்கும் நல்லது இன்றைக்கு உலக பொருளாதார வளர்ச்சியில இந்தியா இன்றைக்கு நான்காவது இடத்திற்கு உயர்ந்திருக்கிறது என்பது உங்களுக்கு தெரியும் அது போன்ற ஒரு முக்கியமான ஒரு கூட்டணியாக தேசிய ஜனநாயக கூட்டணியில நாங்கள் சொல்லல இவர் சொல்லலங்கிறத நீங்க யார் சொல்லலையோ அவங்கள்ட்டன் அவர்கள் பேசுறாங்க தமிழ் மொழிங்கிறது எல்லோருக்கும் தெரியும் பிரதமர் உலக நாடுகள் எல்லாம் சொல்றப்ப தொன்மையான ஒரு மொழி தமிழ் மொழின்னு சொல்றாரு பட் தமிழ் மொழியில இருந்துதான் மற்ற மொழிகள் உருவாகினது அப்படிங்கிறது வரலாற்றுல பல பழைய இலக்கியங்கள்லையும் தொல்காப்பியத்திலே குறிப்பிட்டிருக்காங்க பட் சயின்டிபிக்கா அறிவியல் ஒரு ப்ரூஃப் இருந்தால் அன்னைக்கு கமலஹாசன் போய் கோர்ட்டில் சுற்ற முடியும் அவர் ஏன் கொடுக்க முடியலன்னா இதெல்லாம் வரலாற்று ரீதியாக பழைய கொல்காப்பியம் போன்ற பழமையான புத்தகங்களில் தமிழ் மொழியின் தனித்தன்மை சமஸ்கிருதம் கலக்காத ஒரு மொழி சர்வைவாக முடியும்னா அது தமிழ்மொழி மற்ற மொழிகள்லலாம் சமஸ்கிருதத்தை விட்டுட்டு அவங்களால சான்ஸ்கிரிட் இல்லாமல் அந்த மொழிகள் சர்வேவாக முடியாது ஆனால் தமிழ் மொழி தான் அப்படி சர்வே ஆகிட்டு வருதுங்கிறது பல்வேறு எடுத்துக்காள் தொல்காப்பியத்துல சொல்லப்பட்டிருக்கு பட் இது வந்து தொன்மையான மொழி என்று எல்லாரும் உணரப்பட்டிருக்கு அது வரலாற்று ரீதியாக பல பழைய புத்தகங்கள்ல நம்ம தெரிஞ்சுக்கிறோம் பட் அறிவியல் ரீதியாக இப்ப சிந்து சமவெளி நாகரிகமே திராவிட நாகரிகம் தான் என்று மூத்த ஐஏஎஸ் அதிகாரி ஒரிசாவுடைய தலைமை நிலை செயலாளர் வரலாற்று ஆய்வாளர் திரு பாலகிருஷ்ணன் அவர்கள் புத்தகம் எழுதியிருக்காரு அதில் அவரே என்ன சொல்கிறாரு இதில் சயின்டிஃபிக்காக ப்ரூவ் பண்ணுறதுக்கான எவிடன்ஸஸை நான் எடுத்து கொடுக்குறேன் இட் ஹேஸ் டு பி ப்ரூவ்ட் பை சயின்ஸ் அந்த ஆதாரம் இருந்தால் தான் நம்ம அதை ஒத்துக்க முடியும் அப்படிங்கிறத அவர் எதார்த்தத்தை சொல்லியிருக்காரு இப்போ நானும் அதை சொல்கிறேன் அதுக்காக மத்திய அமைச்சர் சொல்கிற வந்து வழிமொழிகிறது இல்லை உண்மை என்னன்னா நமது கீழடி ஆராய்ச்சிகள்லாம் நமது மொழியின் தொன்மையை நமது கலாச்சாரம் பண்பாடு நமது வயதில் எத்தனையோ லட்சம் ஆண்டுகளுக்கு முன்பே இங்க நாகரீகம் இருந்ததாக எல்லாம் நாம் சொல்லி வருகிறோம் அதெல்லாம் குறிபுரிமா அதற்கான சான்றுகளை அறிவியல் பூர்வமா நிரூபிச்சுட்டு வரோம் அது நிரூபிச்சால்தான் நாம வந்து அதுக்கு ஒரு முழு அங்கீகாரம் அங்கீகாரம் அதோடைய வயசு அதோடைய அது எத்தனை வருடத்துக்கு முந்தியது அப்படிங்கறது எல்லாம் இருக்குல்ல தொல்மொரு இல்ல தொல்மொருள் கிடைச்சிருக்குன்னா அதோட அது எத்தனை ஆண்டுகளுக்கு மூவாயிரம் வருஷம் தான் சொல்றான் அது பத்தாயிரம் வருடத்துக்கு முந்தைய பொருட்கள் இது லட்சக்கணக்கான ஆண்டுகளுக்கு முந்தைய எத்தனையோ சான்றுகள்லாம் கிடைச்சிருக்கு வந்து உறுதியாக தெரிந்த தான் சயின்டிபிக் சொல்ல முடியும் சும்மா நம்ம ரெண்டு பேரும் நம்ம மொழியாட்டாங்க இல்ல அரசியல் பண்ண வேண்டிய அவசியம் இல்ல இதுல தமிழ்நாடு அரசாங்கம் தான் முயற்சி செய்து அதுக்கான விதியை பெற்று பண்ண முடியும் இப்ப மூன்றாவது மொழின்னு ஒண்ணு மத்திய அரசாங்கம் வந்து ஹிந்திய சொல்லல மூன்றாவதாக ஒரு மொழியை படிங்க அதே நேரத்துல தாய்மொழி கல்வி அவசியம்ங்கிறாங்க ஆனா தமிழ்நாட்டில் இருக்குது யாரெல்லாம் வேளாண் சொல்கிறாங்களோ அது ஆளுங்கட்சியாக இருக்கிறவங்க பிற கட்சியை சேர்ந்தவங்க நடத்துகிற ஸ்கூல்லாம் சிபிஎஸ்சி போர்டில் தான் நடத்துகிறாங்க தாய்மொழி கல்வியை அரசு பள்ளிகளில் தான் அது இப்போ நடக்குது இப்போ சென்ட்ரல் போர்டோ இல்லை இப்போ மற்ற போர்டுகளில் கிடையாது ஆட்சாக தான் இருக்குது தமிழ்நாட்டில் எல்லோரும் தமிழை படிக்கணும் ஒரு அது தமிழ்மொழி கட்டாயங்கிற ஒரு இதை அரசாங்கம் உருவாக்கி தரணும் இன்னும் சொல்ல போனா யூனிவர்சிட்டியிலாம் ஆசிரியர்களுக்கு எல்லாம் சம்பளம் கொடுக்க கூட பக்கில்லாத ஆட்சியாக இன்னைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறப்ப அதையெல்லாம் சரி செய்து நமது ஆராய்ச்சிகளுக்கான நிதியை எல்லாம் பெற்று செய்து விட்டு நான் பேசுகிற தவிர என்னுடைய ஏழாமையை மறைக்கிறதுக்கு அவர் உதவி செய்யல இவங்க பண்ணலன்னு சொல்றது தவறு என்பதுதான் என்னுடைய கருத்து இப்ப சென்னை பல்கலைக்கழகத்தை ஆசிரியர்கள் மாத சம்பளத்து கூட போராடி இருக்காங்க இதுக்கு மத்திய அரசு காரணமா மாநில அரசு காரணமா இல்ல சிலோன் கவர்மெண்ட் காரணமா பாகிஸ்தான் அரசு காரணமா தமிழ் மொழி எல்லாருக்கும் உணர்வு பட் விட பெரியவர்கள் அப்படின்னு சொல்றதுக்கு நாம் தான் நமது மொழி தான் தொன்மையான மொழி என்று பிரதமரே சொல்கிறார் ஆனா நமது மொழி மற்ற மொழிகளுக்கு எல்லாம் தாய்மொழி சகோதர மொழின்னு நான் சொல்லுவேன் தாய் எல்லா மொழியும் இதுல இருந்து வந்துச்சு தென்னின் திராவிட மொழி எல்லாம் அதுக்கான ஆதாரங்களை எடுத்து சொன்னாதான் கோர்ட்டு கொடுத்துருக்கலாமே இன்னைக்கு அதை நம்ம வந்து சொல்லாம நம்ம சும்மா ஏதாவது பேசிட்டு இருக்கிறது வந்து ஏட்டு சுரைக்காய் கூட்டுக்காக அது அதே அமீர் அதே அமித்ஷா வந்து இந்திய மொழிகளே சமஸ்கிருதத்துல இருந்து தான் பிறந்ததுன்னு சொன்னாரு அதை நீங்க எப்படி பாக்கறீங்க திராவிட மொழிகள் இல்ல அதுதான் அதுக்குதான் பயிர் சொல்றேன் தமிழ் மொழி சமஸ்கிருதம் என்கிற மொழியின் எந்தவித உதவியும் இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற உருவாகி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மொழி அதுதான் எனக்கு அமித்ஷா சொன்னதே தெரியாது அது நான் தெரியாத எப்ப சொன்ன ஆனா தமிழ் வந்து சாஸ்கிர சான்ஸ்கிரிட்டோட சமஸ்கிருதத்தோட துணையே இல்லாமல் உருவாகி இன்றைய வரை சிறப்பாக செலுத்திக் கொண்டிருக்கின்ற மொழி என்று நான் சொன்னேன்

இவங்க கூட்டணியில் இருக்கிறவங்களுக்கு பிரச்சனை இன்றைக்கு கூட்டணியில் இருக்கிற ஒரு கட்சிக்கு பார்லிமெண்ட் தேர்தலில் கூட்டணியில் பாஜக தலைமையிலான கூட்டணியில் பாமக இருந்தது அதில் இருக்கிற அந்த நிறுவனர் பெரியவர் ராமதாஸ் அவர் முதல்வர் அன்புமணி ராமதாஸுக்கு ஒரு என்ன அது என்ன சொல்றது ஒரு பிரச்சனை அவங்க உள்ளார அதை சால்வ் பண்ணுறதுக்கு இன்னொரு கட்சியாக பாஜக மாதிரி இருந்திருக்குது தேசிய ஜனநாயக கூட்டணியில திரு பன்னீர் செல்வம் இருந்தப்போ இந்த ஏடிமுகே கிடையாது அதை சால்வ் பண்ணுங்க பண்ணுங்கன்னு சொன்னா எப்படி அவங்க பண்ண முடியும் திரு பன்னீர்செல்வம் ஏற்கனவே எங்கள் கூட்டணியில் இருக்கார் அவர் வந்து பழனிச்சாமிக்கு அவருக்கு டிஸ்ட்ரிஸ் வந்து அவர் அதிலேருந்து வெளியேறி அண்ணா திமுக மீட்பு குழுங்கிற ஒரு அமைப்போட அவர் ஏற்கனவே என்டிஏ கூட்டணியில் இருபத்தாறு தேர்தலில் இருந்தாரு இருபத்தி நாலு தேர்தலில் இந்த கூட்டணியில் இல்லாத அதிமுகவிற்கும் திரு ஓ பி எஸ் அவர்களையும் இவங்க சரி பண்ணி வைக்கணும் வைக்கணும்னா இதுவும் பிஎம்கேல இப்ப எங்க கூட்டணியில் இருபத்தி நாலு இருக்க இருந்து தொடர்ந்த கட்சியில் ஏற்படுற பிரச்சனையை சால்வ் பண்றதுக்கு அவர் திரு குருமூர்த்தி போறதுக்கும் இதுக்கு அவர் ஏன் போல நீங்க கேட்கறது இது என்ன அது அமாவாசைக்கும் அப்துல் காதருக்கும் முடிச்சு போடுற மாதிரி இருக்குது

தகுதி எனக்கு இருக்கு முழு கட்சியை பத்தி நான் பதில் சொல்றது நாகரீகம் இருக்கேன் சார் இருக்கு சார் கேக்குறீங்க பதில் வர வேலையே அவசரம் பிரியங்க அதனால நாங்க தேசிய ஜேவநாயக கூட்டணி பலம் பெற்று திமுகங்கிற தீய சக்தியை விழுத்தனுங்கிற ஒரே இலக்கோடதான் நாங்க தேசிய ஜேனநாயக கூட்டணின்னு பயணிக்கிறோம் அதில் அண்டா திமுக இன்னும் எந்த கட்சிகள் எல்லாம் திமுகாவ எதிரா போறாரு அவங்க எல்லாம் வரணும்னு சொல்லி நான் ஏழு மாசமா சொல்லிட்டு வர முன்னாடி இப்ப திரு அமித்ஷா அவர்கள் வந்திருக்கு இன்னும் போக போக பல கட்சிகள் வரும் தேர்தல் நிலையத்தில் உறுதியாக அமக பொதுச் தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளர்களுக்கு இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் அவர்கள் அழைக்கின்ற பட்சத்துல நாங்க பிரச்சாரத்துக்கு போவோம் அசியம் தொல்வன் இன்னொரு கட்சி வருமா போமான்னு நீங்க அந்த கட்சியை சேர்ந்தவர்களிடம் கேட்க வேண்டிய கேள்வியை என்னிடம் கேட்பது எப்படி சரியா இருக்கு இருக்கும் புதிய தலைமுறை டிவியில ஒண்ணு நடக்கிற அந்த ரிப்போர்ட்ல தான் நான் கேட்க முடியுமே தவிர மியூசிடின்னு ரிப்போர்ட்ட நான் கேட்டா அப்படி சரியா வரும்

திமுக தீயசக்தி ஆட்சியை கட்சிகள் அவர்கள் வந்து தேசிய ஜனநாயக அவர்கள் வாக்குகளை பிரிப்பதன் மூலம் திமுக வாக்குகளை பிரிப்பதன் மூலம் அது திமுகவிற்கு சாதகமாகி கூடாது என்பதை யோசித்து நான் நீங்க சொல்ற ஒரு கட்சி ரெண்டு கட்சி சொல்றேன் எந்த கட்சியெல்லாம் திமுகவுக்கு எதிராக செயல்படுறாங்களோ திமுக வீழ்த்து நினைக்கிறார்களோ அவர்களுக்கு தேசிய ஜனநாயக கூட்டணியில் அவர்கள் ஆதரிப்பதன் மூலம் உண்மையிலேயே திமுக வீழ்த்துவதற்கு அது உதவிகரமாக இருக்குது நான் சொல்றேன் இது வந்து எனது கருத்தை சொல்றேன் அதை வந்து அந்த கட்சிகள் ஏற்றுக்கொள்வதும் ஏற்றுக்கொள்ளாததும் அவர்களுடைய விருப்பம் இல்ல இல்ல அதாவது எங்க தேசிய ஜனநாயக கூட்டணி மற்ற கட்சிகளை கொண்டு வருகின்ற முயற்சியில பாஜக கட்சியில ஈடுபட்டிருக்கு அதே மாதிரி தேசிய ஜனநாயக கூட்டணியில எந்தெந்த கட்சியில இருக்குங்கிறத பற்றி தமிழ்நாடு தலைவர் நண்பர் நயினார் நாகேந்திரன் கேக்கிறப்ப அவர் சொல்றதுல சரியா இருக்கும் அமித்ஷா வரும்போது இந்த முறை நான் சந்திக்கணுங்கிற அணு இதெல்லாம் கேட்கல நான் மதுரையில ஏழாம் தேதி மீட்டிங் போனது ஏற்கனவே எனக்கு பிக்ஸ் பண்ணது அவருடைய ப்ரோக்ராம் இப்போதான் இருக்கேன் இன்னொன்று எட்டாம் தேதி திருச்சியில எங்க கட்சியில முக்கியமான நிர்வாகிகள் திருமணங்களா இருந்துச்சு

ஏடிமிக்க தலைனால இல்லை இங்க தேசிய ஜனநாயக மத்தியில் தேசிய ஜனநாயக கூட்டணி ரெண்டாயிரத்தி பதினாலையும் சரி பத்தொன்பதுலையும் சரி அவங்க இண்டிபெண்ட் மெஜாரிட்டி இருந்த பொருளை கூட்டணி கட்சிகளை அதில் அவர்கள் அவங்களுக்கு அகாமடேஷன் பண்ணியிருக்காங்க பத்திரிகையாக இருக்காங்க இப்போயும் இருக்காங்க அதனால தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சினால அதில் எல்லா கட்சிகளுக்கும் அதில் பங்கு வகிக்கிறேன் ஆட்சி அதிகாரத்தில் அங்க வகிக்கிற

இல்ல அவர் வந்து எனக்கு தெரிஞ்சு அம்மாவன் அம்மாவால் அரசியலே உருவாக்கி பட்டு வளர்த்து வந்தவர் அமைச்சராக இருந்திருக்காரு பெரிய பெரிய பொறுப்புகள் எல்லாம் இருந்தவர் அவர்கள் மறைவதற்கு பிறகு என்னிட்டே சொல்லிட்டு தான் அவர் வந்து நான் பிஜேபி குறைன்னு சொல்லி எனக்கு நல்ல நண்பர் அங்க போய் நல்லா படிப்படியா உயர்ந்து பாஜக கட்சியின் சட்டமன்ற குழு தலைவராக உயர்ந்து இன்றைக்கு பாஜகவின் மாநில தலைவராக இருந்திருக்காரு அவர் சிறப்பாக செயல்படுவார் செயல்படக்கூடியவர் என்பது எல்லோருக்கும் தெரியும் இதுல திரு அண்ணாமலை நமது நண்பர் அண்ணாமலையின் செயல்பாட்டையோ இதை ஒப்பிட்டு பார்ப்பதற்கு நேரம் காலமே வரல ஏன்னா இவர் வந்து அவர் மூன்று ஆண்டு நிறைவு செய்து போயிருக்காரு இவர் வந்து ரெண்டு மாசம் தான் ஆகுது அதுக்குள்ளார ரெண்டு இழுக்கலா இருக்கா போதா அது எப்படி இட்டு போதா ஆரம்பமே இப்போதான் ஆரம்பிச்சிருக்காரு சிறப்பாக செயல்பட்டு வர்றாரு சிறப்பாக எல்லா எல்லா நிகழ்ச்சிகளையும்

இல்ல அது ஒரு கட்சியில அங்க உள்ள தொண்டர்கள் கருத்து அந்த கட்சி தலைமை தான் பார்த்து இது பண்ணுவாங்க திரு அண்ணாமலை அவர்கள் அந்த கட்சியின் வெற்றிக்காக தர பாடுபட்டு இருக்காரு வெற்றிக்கும் அதனால நீங்க நினைக்கிற மாதிரி அது எது தவறா போகுமா இல்லையாங்கிறத அந்த அந்த கட்சி தலைமைகள் அவங்க அருவமிக்கவர்கள் அண்ணாமலையும் நல்ல தீவிரமான பாஜக விசுவாசி அதனால அவர்கள் அதை வந்து சரியான முறையில அதை கொண்டு செல்வாங்க இப்போ வந்து அனைவரும் தேசிய கொண்டு அதிகமா இருக்கட்டும் தேர்தல் இந்த இதை எப்படி பார்த்துக்கிட்டீங்கன்னா இல்லை அம்மாவின் தொண்டர்கள் ஓர் அணியில் ஒரே கட்சியாக இல்லை ஓர் அணியில் இணைந்து செயல்படுவதற்கான முயற்சியை இருபத்தி ஒன்று தேர்தலையே திரு அமித்ஷா அவர்கள் செய்தார்கள் அப்பொழுது அது நடக்காம போய்விட்டது இருபத்தி நாலு தேர்தலை போய் அவர்கள் செய்தார்கள் அப்பொழுது அது நடக்குது ஆனால் இப்போ இருபத்தி ஆறு தேர்தலுக்கு திரு அமித்ஷா அவர்களின் முயற்சி வெற்றி பெற்றிருக்கிறது அம்மாவின் தொண்டர்கள் எல்லாம் எந்தெந்த கட்சியாக இருந்தாலும் ஓரணியில் இணைந்திருக்கோ என் கூட்டணியில உறுதியாக வெற்றியை நோக்கிய பயணமாக இருக்கும் எப்படியா திமுக கருணாநிதிய திருச்செத்தூருக்கு திருச்செத்தூர்ல வேலைக்காடு மாநாடு நடத்திருக்காரு மக்களை அவருக்கா அது மாதிரி வந்து திரு முருகன் அவர்கள் ஏற்கனவே வேலையோட பயிரிட்டு இருக்காரு வந்து இது ஒரு இந்துக்களுக்கான மாநாடு அவங்க நடத்துறாங்க இப்ப எப்படி முஸ்லீம் லீக் மாநாடு நடத்துற மாதிரி கிறிஸ்துவ மதத்துக்கு மாநாடு நடக்கிற மாதிரி இது நடக்குது இது வந்து யார பிளவு படுத்துறாங்க திராவிட பூமின்னு சொல்லி திராவிட பூமியில கடவுள் பக்தி இருக்க கூடாதுன்னு யாரும் சொல்லியிருக்காங்க அண்ணாவே ஒன்றே தேவன் ஒருவனே ஒற்றை குலம் ஒருவனே தேவன் சொல்லியிருக்காரு நீங்க பெரியாரையும் தமிழ்நாட்டையும் நீங்க ஒன்று பார்க்குறீங்க பெரியாருடைய கருத்துகள் திராவிட கொள்கைகள் அதில் கடவுள் மறுப்பு அதையெல்லாம் ஏற்றுக்காம தான் அவர்கள் வேற கொள்கையில் வந்துட்டார வழி வந்தவர்கள் இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா கட்சிகளும் அண்ணாவை பின்பற்றுபவர்கள் பெரியாரின் பின்பற்றுவர்கள் இன்றைக்கு கடவுள் பக்தி என்பது அதற்கும் அரசியல் கொள்கைக்கும் சம்மதம் இல்லைங்கிறத தலைவரும் சரி அண்ணாவும் சரி புரட்சி தலைவரும் அம்மாவும் போஸ்ட் பண்ணியிருக்காங்க அதாவது நீங்களா போட்டு இதை குழப்பிக்காதீங்க தமிழ் கடவுள் முருகருக்கு மாநாடு நடத்துறாங்க அது வந்து எல்லாரும் தமிழ் கடவுள் அப்படின்னு நம்ம சீமான் கூட சொல்லுவாரு எங்க பாட்டனாருக்கும் சொல்லுவாரு அதனால சீமான் சொல்றப்ப கொச்சிக்காத நீங்க இந்து முன்னணி நடந்துச்சுன்னா கொச்சிக்கலாம் அது எப்படி சார் இஸ்லாமியர்கள் இஸ்லாமிய மாநாடு நடத்துற மாதிரி கிறிஸ்துவர்கள் கிறிஸ்துவ மதத்துக்கான மாநாடு நடத்துற மாதிரி இந்துக்கள் முருகன் தமிழ் கடவுள் முருகனுக்காக ஒரு மாநாடு நடத்துறாங்க எதுக்கு தேவை ஏற்படுறப்ப ஒரு மாநாடு ஜனதா கட்சி இந்து முன்னணி எல்லாம் தமிழ்நாட்டுல வளர்ந்துருக்காங்க பேட்டில திமுக கூட்டணியை வீழ்த்துவதற்கு தேசிய ஜனதா கூட்டணியில எல்லா இளையரும் அந்த கூட்டணியில இருக்க தேமுதிகாவே சீட்டு கொடுக்கற ராஜ்யசபா வெளியில் வரும் போது அன்புமணி ராமதாஸ்க்கும் ராமதாஸுக்கும் ராமதாஸ் திமுக இணையாரு

பேசுறாங்க இரண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்து பதினாலுல வரைக்கும் அந்த கூட்டணியில அமைச்சரையில எழுந்து உள்ளவர்கள் அவரு தமிழ்நாடு அவுட் ஆஃப் கண்ட்ரோல் ஆஃப் இருக்கு சட்டம் ஒழுங்கு அவுட் ஆஃப் கண்ட்ரோல் அவர் த கவர்மெண்ட் இங்க எது அவர் கண்ட்ரோல்ல இருக்கு அவர் குடும்பம் கூட அவர் கண்ட்ரோல்ல அதான் உண்மை யாரோ யாராவது செயல்படுறாங்க நீங்க யார யாரோ வெளிநாட்டில் போய் ஒழுங்கிருக்காங்க அவங்கலாம் யாரு அதனால சொன்ன குடும்பம் கூட அவர் கண்ட்ரோல் பண்ண முடியலன்னு சொல்றது காரணம் வேற ஒன்றும் இல்லை வேற தனிப்பட்ட முறையில் சொல்லுறாரு அந்த யாரோ ரித்தீஷ்ங்கிறார் யாரு இன்னொரு ஆகாஷ் பாஸ்கர்லாம் யாரு அவர் எல்லாம் ஓடி ஒழிய வேண்டிய அவசியம் என்ன இன்னைக்கு ஏதோ சுப்ரீம் கோர்ட்ல ஒரு சின்ன ஸ்டே கிடைச்சிருக்கிறதுனால கொஞ்சம் மூச்சு கொடுறாங்க அதனால அவரால் அவரை சேர்ந்தவர்களே கண்ட்ரோல் வைக்க முடியல என்னால் தூங்க முடியல எனக்கு நைட்டு தூங்கி களம்பரம் எழுந்துருச்சேன்னா என்ன நம்ம ஆளுங்க பண்ணியிருக்காங்களோன்னு பயமா இருக்கு அவங்க அமைச்சர்கள் நடிக்கிற கூட்டம் அவங்க பேசுகிற பேச்சோ இதெல்லாம் கூட கண்ட்ரோல் வைக்க முடியாது அவருடைய ஆட்சியும் அவருடைய கட்சியும் அவருடைய அவுட் ஆஃப் கண்ட்ரோல்ல இருக்கு

கருணாநிதி அவர்கள் இந்திரா காந்தி ஏத்துட்டு அப்புறம் இந்த நேருவின் மகளே வருக நிலையான ஆட்சி தருகன்னு அவங்க கூட கூட்டணிக்கு போனவர் எழுவத்தி ஆறுல அவங்க ஆட்சியை கலைச்ச இந்திரா காந்தி அம்மாவுடைய கூட்டணி போனவர் எழுவத்தி ஒன்பதுல அதே மாதிரி பாஜகவுடைய அவங்க கூட்டணி போனவங்க இன்றைக்கும் வந்து அவங்க காங்கிரஸ் கூட்டணியில் இருக்காங்க அதனால திரு க இன்னொன்னு ஒரு கலைஞர் கருணாநிதி தான் இருக்க முடியும் அவரோட இன்னொருத்தர் ஒப்பிடுவது சரியாக இருக்காரு அது அவருக்கு எதிரானியைச் சேர்ந்தவன் போய் ஒப்பிடுவது சரியா இருக்காரு அந்தராஸ்டாலின்ல நான் கிடையாது